vijay நடிப்பில் கடைசியாக லியோ திரைப்படம் வெளியானது. அந்த படம் விமர்சன ரீதியாக அடிவாங்கி வசூல் ரீதியாக நல்ல வரவேற்பை பெற்றது. அந்த படத்தில் நடித்துக் கொண்டிருந்த போதே vijay Venkat Prabhu இயக்கத்தில் AGS நிறுவனத்தின் தயாரிப்பில் நடிப்பதற்கு கமிட்டானார். படத்திற்கு கோட் என்றும் பெயர் வைக்கப்பட்டுள்ளது. படத்தின் இறுதிக்கட்ட ஷூட்டிங் இப்போது நடந்து வருகின்றது. இந்த சூழலில் விஜயின் கடைசி படமான தளபதி 69 குறித்த தயாரிப்பாளர் தனஞ்சயன் பேசியிருக்கிறார். vijay நடிப்பில் வெளியான லியோ விமர்சன ரீதியாக அடிவாங்கியது. எனவே அதனை சரி செய்யும் பொறுப்பில் அவர் இருக்கின்றார். அந்த படத்தில் நடித்துக் கொண்டிருந்த போதே வெங்கட் பிரபு இயக்கத்தில் நடிப்பதற்கு கமிட்டானார் vijay. Venkat Prabhu இயக்கத்தில் கடைசியாக வெளியான கஸ்டடி படம் படுதோல்வியை சந்தித்தது. இருந்தாலும் எப்படி vijay அவர் இயக்கத்தில் நடிக்க ஒத்துக்கொண்டார் என்ற சந்தேகம் vijay ரசிகர்கள் மத்தியில் எழுந்தது. ஆனால் கஸ்டடி ரிலீஸுக்கு முன்னதாகவே விஜயிடம் கதை சொல்லி வெங்கட் பிரபு ஓகே வாங்கிவிட்டாராம். படத்திற்கு கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் என்று பெயர் வைக்கப்பட்டுள்ளது. இந்த படத்தில் விஜயோடு பிரசாத், பிரபுதேவா, மைக் மோகன், அஜ்மல், ஜெயராம், பிரேம்ஜி, வைபவ், ஸ்னேகா, லைலா, மீனாட்சி சௌத்ரி உள்ளிட்டோர் நடித்திருக்கின்றார்கள். பிரசாத் நீண்ட வருடங்களுக்கு பிறகு தமிழில் ரீ என்ட்ரி கொடுப்பதாலும் vijay Venkat Prabhu கூட்டணி முதன்முறையாக இணைந்திருப்பதாலும் இந்த படத்தின் மீதான எதிர்பார்ப்பு ரசிகர்கள் மத்தியில் எக்கச்சக்கமாக இருக்கிறது. படத்தின் இறுதிக்கட்ட ஷூட்டிங் இப்போது நடந்து வரும் நிலையில் படம் செப்டம்பர் மாதம் ரிலீஸ் ஆகிறது. இப்படியான சூழலில் சில மாதங்களுக்கு முன்பு vijay ஒரு நீண்ட அறிக்கையை வெளியிட்டு தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சியை தொடங்குவதாக தெரிவித்தார். மேலும் மக்கள் பணியில் ஈடுபடவிருப்பதால் இன்னும் ஒரு படத்தில் மட்டுமே நடிப்பேன் என்றும் 2026ஆம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலில் தமிழக வெற்றி கழகம் போட்டியிடும் என்றும் அறிவித்திருந்தார். விஜயின் அரசியல் என்ட்ரி அவரது ரசிகர்கள் மத்தியில் சந்தோஷத்தை கொடுத்தாலும் படம் நடிக்க மாட்டேன் என்று அவர் கூறியது கொஞ்சம் வருத்தத்தை கொடுத்திருக்கிறது. விஜயின் கடைசி படம் குறித்த தகவல்கள் தொடர்ந்தும் வெளியாகிக் கொண்டே இருக்கின்றன. அதன்படி அந்த படத்தை வெற்றிமாறன், அட்லி ஆகிய இரண்டு பேரில் ஒருவர் இயக்குவார் என்றும் அநேகமாக அந்த வாய்ப்பை வெற்றிமாறன் தட்டிச் செல்ல வாய்ப்புகள் அதிகம் என்றும் அதற்கு கார்த்திக் சுப்புராஜ், RJ Balaji பெயர்கள் அடிபட்ட சூழலில் இப்போது H Vinod பெயர் அடிபடுகிறது. விரைவில் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வரலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கிடையே தளபதி 69 படம் டிராப் ஆகிவிட்டதாக கடந்த சில நாட்களாகவே தகவல் ஓடியது. இதனால் vijay ரசிகர்கள் அச்சத்தில் இருந்தார்கள். இந்த நிலையில் தயாரிப்பாளர் தனஞ்சயன் தளபதி 69 குறித்து சமீபத்தில் தனியார் ஊடகம் ஒன்றுக்கு பேட்டியளித்தார். அந்த பேட்டியில் பேசிய அவர், கோட் படத்திற்கு பிறகு தளபதி 69இல் vijay கண்டிப்பாக நடிப்பார். அதன் படப்பிடிப்பு இந்த வருடத்தின் இறுதி அல்லது அடுத்த வருட தொடக்கத்தில் ஆரம்பமாகும். அடுத்த ஆண்டு ஏப்ரல் வரை vijay சினிமாவில் தான் இருப்பார். பிறகுதான் அரசியலில் என்ட்ரி கொடுப்பார் என்றார்.